ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் வீடியோ வரல ஏன் வீடியோ வரலன்னு எல்லாரும் கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க. அதுக்கான பதில் நேத்து போட்ட பண்ணை வீடு ஸ்டோரியில இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் போய் பாருங்க. இனி நம்மளோட சேனல்ல தொடர்ந்து வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாம பாருங்க. அப்புறம் நம்மளோட மினி கார்ட்டூன் சேனல்லயே வீடியோ போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்காத நண்பர்கள் மறக்காம பாருங்க. வாங்க நம்ம இப்போ ஓனர் ஸ்டோரிக்குள்ள போலாம். விடைகுடு சாமி விட்டு போகின்றேன், உந்தன் நட்புக்கு வணக்கம் சொன்னேன். விடைகுடு வீடே வாசல் தாண்டுகிறேன், உந்தன் திண்ணைக்கு நன்றி சொன்னேன். போ கதவுகள் திறக்கும் வழி எந்த கனவுகள் திறக்கட்டுமே. போகின்ற வழி முழுக்க அன்பு பூக்களும் மலரட்டுமே. இந்த செல்ல கிளி மலை மேக துளி, இந்த செல்ல கிளி மலை மேகம் விட்டு துள்ளி துள்ளி. நன்னாரே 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 நன்னாரே. எல்லாம் கனவா? நான் கூட எல்லாம் நேச்சோன்னு நினைச்சிட்டேன். இன்னைக்கு நான் என் புருஷனை பார்க்க போறேன்ல, அதான் இந்த மாதிரி கனவுலாம் வருது. ஐ, இன்னைக்கு நான் அவரை பாத்துருவேன். எத்தனை வருஷம் கழிச்சு என் புருஷனை பார்க்க போறேன். இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்துலதான் அப்படி கனவுலாம் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமா, அவர் என்ன பார்த்த உடனே என்ன சொல்லுவாரு? நான் அவரை பார்த்த உடனே என்ன பேசுவேன்? இத்தனை நாளா செல்போன்லயே பேசிட்டு கிடந்தேன், அதுவும் ஏசிட்டு கிடந்தேன். இன்னைக்கு நேர்லயே பார்க்க போறேன். கண்டிப்பா அவர்கிட்ட இன்னைக்கு நான் அன்பா பேசணும். எப்படி அன்பா பேச? நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும். நீ எதுக்குங்க வந்தா நீ கோவமா பேசிட்டாருன்னு என்ன செய்ய? உங்களை தான் பார்க்க வந்தேன்னு அன்பா சொல்லணும். அதுக்கு பிறகு அவர் பொண்டாட்டில நான் கண்டிப்பா அன்பா பேச ஆரம்பிச்சிருவாரு. எப்படியாவது அவரை பேசி எடுத்து இங்க கூட்டிட்டு வந்துடணும். சரி போய் கிளம்புவோம். ஏன் புருஷனே பார்க்க போறேன், பார்த்து அன்பா பேச போறேன், மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன். ஐயோ, அது மெட்ராஸ் இல்லையே, வெளிநாடாச்சே. அப்போ வெளிநாடுன்னு தான் பாடணும். வெளிநாட்டை சுத்தி பார்க்க போறேன், என் புருஷனையும் கண்டுபிடிக்க போறேன், வெளிநாட்டில் போட்டோ பிடிக்க போறேன், ரீல்ஸ் ஒன்னா பண்ணி பார்க்க போறேன், வெளிநாட்டை சுத்தி பார்க்க போறேன், என் புருஷனை தான் கண்டுபிடிக்க போறேன், வெளிநாட்டில் போட்டோ எடுக்க போறேன், நான் என் புருஷனோட வந்து நிக்க போறேன். ட்ரியோ நடியோ ட்ரியோ துண்டு நானா நானா, ட்ரியோ நடியோ ட்ரியோ துண்டு நானா நானா. ரெண்டு ஸ்டெப்பு போடுறதுக்குள்ளே இடுப்பெல்லாம் வலிச்சு போச்சு. இந்த இடுப்பை வச்சுக்கிட்டு எப்படி ஏரோப்ளேன்ல ஏற போறேனே தெரியல.
Amudha, ஏட்டி அமுதா, மடுமாவளே அமுதா. ஆ எத்தை, இதோ வாரேன் தே. என்னத்தே, நான் இன்னைக்கு சரோஜாவோட வெளிநாட்டுக்கு டூருக்கு போறேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வச்சிட்டியா? எத்தே, நீங்க ஏதோ சும்மா விளையாடிட்டு இருக்கியான்னு நினைச்சேன். நீங்க என்னடான்னா நிஜமால வெளிநாட்டுக்கு டூருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கிய. அங்கெல்லாம் போக வேண்டாம் தே, நீங்க ஒழுங்கா வீட்டுல இருங்க. இங்க பாரு, நான் வெளிநாட்டுக்கு போயே தீருவேன். அங்க போய் என் புருஷனை பார்த்து கண்டுபிடிக்கணும். நானும் உள்நாட்டுக்குள்ள என் புருஷனை தேடாத இடம் கிடையாது. இது வரைக்கும் அவரு கிடைக்கவே இல்லை. இனியாவது தேடி அவரை கண்டுபிடிக்கலான்னா வெளிநாட்டுக்கு போறேன். எத்தே, அவருக்கு வயசாயிருக்கும், இருப்பாரோ இல்லையோ தெரியல. என்ன பேசுடா நீ, எதுக்கு இப்படி அபசகுனமா பேசியா? அதெல்லாம் அவர் எங்க இருந்தாலும் நல்லாதான் இருப்பாரு. இல்லத்தே, இத்தனை வருஷம் உங்களை தேடி வரல, அவரு எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோ. இந்த வயசான காலத்துல அவரை தேடிட்டு வெளிநாட்டுக்கு போகணுமா? நீங்க வீட்டுல இருங்கத்தே, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிரம் போது உங்களுக்கு. ஒண்ணு ஆகாது, இது வைரம் போஞ்ச கட்டை. அதெல்லாம் நான் சிங்குன்னு போயிட்டு சங்குன்னு வந்துடுவேன். போ, எனக்கு வழியில சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பாடு எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வை. அப்புறம் தண்ணி ஒரு ரெண்டு மூணு பாட்டில்ல ஊத்தி வை. நான் பேக் வாங்கி வச்சிருக்கேன்ல, அந்த பேக்ல எல்லாத்தையும் எடுத்து வை. மச மசன்னு இப்படி நின்னுகிட்டே இருக்காத, அப்புறம் அந்த ஏரோப்ளேனை எடுத்துட்டு ஓடிடுவாவ. சீக்கிரமா போய் எல்லாத்தையும் எடுத்து வை அமுதா. சொன்ன ஒரு வார்த்தையும் கேட்காதங்க, சின்ன பிள்ளை மாதிரி எங்கனாலும் கிளம்பிருங்க. ஆமா, நான் சின்ன பிள்ளைதான், நான் என்ன வயசான மாதிரியா இருக்கேன்? நீ போய் பார்க்காத இடத்துக்கு கூட நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். எங்க டூர் போனாலும் சரி மொத ஆளா நான் கிளம்பிடுவேன். அதான் தெரியுதே, போயிட்டு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டு வாங்க, அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு இருக்கு. நான் உங்க மகன்கிட்ட போன் போட்டு சொல்லிடட்டு. ஏதோ சும்மா தான் சொல்லிட்டு இருக்கான்னு பார்த்தா நிஜமாலே கிளம்பியாவ. முதல்ல அவியிட்ட சொல்லணும். சொல்லி சொல்லி யாரு தடுத்தாலும் நான் வெளிநாட்டுக்கு கன்ஃபார்மா போவதான் போறேன். இந்த அத்தை சொன்னா ஒரு வார்த்தை கூட கேட்கறதே கிடையாது. வீட்டுல இருக்க சின்ன பிள்ளைகள கூட சமாளிச்சிடலாம், ஆனா இவியல சமாளிக்கிறதுதான் பெரும்பாடா இருக்கு. சரோஜாவை ரெண்டு சின்ன பிள்ளைகளையும் விட்டுட்டு தான் போறா வெளிநாட்டுக்கு. அந்த பிள்ளைகள் கூட கூட வருவேன்னு இப்படி அடம் பிடிக்கல. இவியல வயசான காலத்துல ஒரு இடத்துல இருங்கன்னு சொன்னா எங்கேயாவது கேட்காவல, என் பேச்சு மதிக்காவல? ஒரு வார்த்தை கூட கேட்கதே கிடையாது. அப்புறம் அங்க போயிட்டு எதையாவது பிரச்சனை இழுத்துட்டு வர வேண்டியது. ஏன் தான் இப்படி இருக்காவளோ தெரியல. சித்தி என்னாச்சு சித்தி, ஏதோ கோவமா பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அது ஏன் கேக்குற சரோஜா? என் மாமியாருக்கு இப்ப வெளிநாட்டுக்கு போறது ரொம்ப அவசியமா? போக கூடாதுன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்க. அவ போயே தீருவேன்னு நிக்காவ. நான் தான் சொல்லி பார்த்து சித்தி, கேட்க மாட்டேங்கல்ல. இல்ல சரோஜா, நான் போக கூடாதுன்னு முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தேன். இவி போற மாதிரி சொல்லிட்டு இருக்காவ, ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லி அவ்வளோன்னு நினைச்சேன். பார்த்தா இன்னைக்கு சாப்பாடை கேட்டு தண்ணியாட நான் கிளம்ப போறேன்னு சொல்லிட்டு இருக்காவ. ஊர் பேரு தெரியாத நாட்டுக்கு போய் இவ என்ன பண்ண போறாவ? அங்க போய் அவிய புருஷனை கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காவ. அங்கதான் இவிய புருஷன் இருக்காவன்னு இவியலுக்கு எப்படி தெரியும்? இத்தனை வருஷமா இவியலை தேடி வரவே இல்லை, அந்த மனுஷன் இருக்காரோ இல்லையோ? நீ யாரு கொஞ்சம் சொல்லு சரோஜா, கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லு. சித்தி நானும் எவ்வளவு சொல்லியாச்சு, பாட்டி நான் சொன்னா கேட்கணும்ல. ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க வச்சுட்டு வேற என்னத்த சொல்றது? வந்தா வந்துட்டு போட்டு விடுங்க, எனக்கு துணையா இருப்பாவ.
அங்க ஏதாவது பிரச்சனைனா நான் உங்க சித்தப்பாக்கு என்ன பதில் சொல்லுவேன் சரோஜா? எந்த பிரச்சனையும் வராது சித்தி, நான் பாத்துக்கிட்டேன். நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க. சித்தப்பாட்ட இப்ப சொல்லாங்க, போயிட்டு வந்ததுக்கு பிறகு வேணா சொல்லிக்கிடுங்க. பாட்டி சீக்கிரமா போய் ரெடி ஆகுங்க, கிளம்பணும் நேரம் ஆகுது பாட்டி. ஓ சரிம்மா. எத்தே சொன்ன ஒரு வார்த்தையும் கேட்காதுங்க, உங்க இஷ்டப்படியே நடங்க. ஆனா ஒண்ணு, நீங்க வெளிநாட்டுக்கு போறதுல எனக்கு ஒரு துளி கூட இஷ்டமே கிடையாது. உங்க மகனுக்கும் இது பிடிக்காது. அவையெல்லாம் சத்தம் தான் போடுவாங்க, நான் சொல்லிட்டேன். யாரு என்ன சொன்னாலும் சரி, நான் வெளிநாட்டுக்கு போறதை யாராலையும் தடுக்கவே முடியாது. இந்த வயசுல போய் சுத்தி பார்க்காம வயசான காலத்திலேயே போய் சுத்தி பார்க்க முடியும்? இவ ஒரு கிளவி மாதிரி வீட்டுக்குள்ளேயே கிடப்பா, என்னையும் கிளவி மாதிரி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடன்னு சொல்லுவா. நான் என்ன இவ்வளவு மாதிரி கிளவியா வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறதுக்கு? சரியான பழைய பஞ்சாங்கம். பூமர் ஆண்டி. வானரி, வானரி, வானரி. என்ன பிசாண்டி, வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டீங்களோ? கிளம்பிட்டா இருக்கேன். வானரி, நேரம் ஆகுதுல, சீக்கிரமா கிளம்புங்க. நாங்களாம் அப்பவே கிளம்பியாச்சு. என்னது, அப்பவே கிளம்பியாச்சா? ஆமா வானரி, நாங்களாம் அப்பவே கிளம்பிட்டோம். நீங்க தான் லேட்டு. புருஷனை பார்க்க போனோம் புருஷனை பார்க்க போனோம் மனசு நிறைய ஆசையை மட்டும் வச்சிருக்கீங்க. அந்த நேரத்துக்கு கிளம்பணும்னு உங்களுக்கு தெரியுதா? பிளேன் போயிட்டுனா என்ன பண்ணுவீங்க வானரி? நாங்களும் வேற உங்க கூட வரலாம்னு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்படி மாசம் மாசம் கிளம்பி பிளேனை விட்டுறாதங்க. சீக்கிரம் கிளம்புங்க வானரி. என்னது, நீ என் கூட வெளிநாட்டுக்கு வரியா? நம்ம நீ எங்க எதுக்கு போற? வானரி, என்ன தெரியாத மாதிரி கேக்குறிய? நான் ஒரு பிசினஸ் உமன். அதுக்கு வெளிநாட்டுக்கு மீன் ஏற்றுமதி இறக்குமதி எப்படி பண்ணலாம்னு விசாரிக்க வாரேன் வானரி. ஓ, பெரிய பிசினஸ் உமனே, அஞ்சாறு கப்பல்களை வாங்கி வச்சிருக்காரு. அப்படி ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிடுவாரு. பேதியப்பா மீன்காரி, நீரே ஒரு கூட மீனை ஒரு ஊரெல்லாம் சுத்தி சுத்தி வித்துக்கிட்டு இருக்கா. அந்த நாரி போன மீனை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு நீ விசாரிக்கிறதுக்கு வர போல, விசாரிக்கிறதுக்கு. வானரி, இப்ப சின்ன அளவுலதான் இருக்கு. வெளிநாட்டுக்கு அனுப்புறதா இருந்தா பெரிய அளவுல எடுத்து செய்வேன் வானரி. என்ன செய்வா? மீனை செய்வியா? இல்ல வானரி, நிறைய வாங்கி ஏற்றுமதி இறக்குமதி பண்ணலாம்னு இருக்கேன். சோ கடவுளே, இந்த மீன் தொல்லை தாங்க முடியல. இங்க பாரு மீன்காரி, நீ என்னத்த வேணாலும் ஏத்து இறக்கு, எப்ப வேணாலும் பிளேன பிடிச்சு போ, ஆனா ஏன் கூட நீ வரக்கூடாது. வானரி, என்ன இப்படி சொல்லிட்டியே? அது என்ன உங்க வீட்டு பிள்ளைனா? நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லியதுக்கு எப்ப வேணாலும் நான் போவே வருவேன். டிக்கெட்டும் போட்டாச்சு, நீங்களும் போக போறீங்களே, சரி கூட துணைக்கு வரலாமேன்னு கேட்கலாமேன்னு வந்தேன். துணைக்கு தானே உன்னை கூட்டிட்டு போனேன்னு வச்சுக்க, தொண்டை குழிக்கு வேலையா தான் இருப்பா. என்ன பிளேன்ல இருந்து வெளிய தூக்கி எறியக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நீ என் கூட வரக்கூடாது, நீ வேற பிளேன்ல போ. வானரி, நீங்க போற பிளேன்ல பக்கத்து சீட்ல தான் எனக்கு டிக்கெட் போட்டிருக்கு. வேற எப்படி நான் வேற பிளேன்ல போக முடியும்? நம்ம எல்லாரும் ஒண்ணா தான் போறோம் ஓனரு. அது என்ன நம்ம நீ ஜாக்கா? நீ போயா, நீ போற பிளேன்ல நான் வர முடியாது. ஓனரு நம்மனா நம்ம மட்டும் இல்ல, நீங்க, நானு, சாமி, சிலுப்பா, அப்புறம் செல்லம்மா. ஏ அம்மா, அவளுக்கு எதுக்கு வெளிநாட்டுல பேதி இருக்குது? நீ ஏத்துமதி இறக்குமதிக்கு போறீங்க, அவ்வளவு ரெண்டு பேரும் என்னத்தை ஏத்தி இறக்க போறானுவே? ரெண்டு இல்ல ஓனரு, மூணு. நம்ம செல்லம்மாவும் வாரா. ஆமா, அவ எதுக்கு வாரா? அவளும் ஏற்றுமதி இறக்குமதி பண்ண போறாளாம். அவளும் இப்ப பிசினஸ் உமன் இல்ல. எது அந்த புழு அந்த வடையை ஏற்றுமதி பண்ண போறாளா? ஒண்ணு போல நான் போறேன்னு மொத்த பேருக்கு பேதி இருக்குது. ஓனரு இப்படி பேசாதீங்க, நல்ல காரியத்துக்காக போறோம். பிசினஸ் நல்லா விளங்கணும், நல்லா பேசி பழகுங்க. சரி, நீங்கள் விளையாடு ஏதோ ஒரு கன்றாவிக்கு போறிய விட்டுலாம். அந்த குடுமிக்காரி எதுக்கு போறாளா? குடுமியை ஏத்துமதி இறக்குமதி பண்ண போறாளா? ஓனரு அது வந்து நம்மளுக்கெல்லாம் ஒழுங்கா இங்கிலீஷ் பேச தெரியாது பத்தியலா? அங்க போய் விவரமா பேசியதுக்கு தான் சாமி பிள்ளைய கூட கூட்டிட்டு போறோம். அவ ஆத்தா கொசுறு எதுக்கு வருது? ஓனரு சாமி வயசு பிள்ளை பத்தியலா, அவளுக்கு துணைக்கு அவ அம்மாக்காரி வாரேன்னு சொன்னா. ஏ அம்மம்மா, எனக்கு தலையே சுத்தி போச்சு இதை கேட்டு. உலகத்துல இல்லாத வயசு பிள்ளை, ஊரே வித்துருவா விட்டாச்சுன்னா அந்த குடுமிக்காரி அவளுக்கு துணைக்கேவ அம்மகாரி. நல்லா இருக்கு உங்க கதை சோடிப்பு. மீன்காரி, நான் வெளிநாட்டுக்கு போறதை எப்படியோ மூக்குல உறிஞ்சிட்டு எல்லாருக்கும் சேர்த்து நீ டிக்கெட்டை போட்டிருக்க. என்கிட்ட வந்து நீ இப்ப கதை விட்டுட்டு இருக்க கதை. நீங்களும் போற இடத்துக்கு நான் வரல, டிக்கெட் கேன்சல். ஓனரு அப்படிலாம் சொல்லாதீங்க ஓனரு. உங்க புருஷனை பார்க்கறதுக்கு பல பேர் ஏங்கிட்டு இருக்காவ. என்னது பல பேர் ஏங்கிட்டு இருக்காங்களா? அவர் ஏன் புருஷனா இல்ல அவியலோ புருஷனா? இல்ல ஓனரு, ஓனர் புருஷன் எப்படி இருக்காவன்னு பார்க்க ஒரு ஆசையில சொல்லியது அதெல்லாம். அவர் மனுஷன் மாதிரி தான் இருப்பாரு. ஓனர் மனுஷனோ உங்க புருஷனோ? போய் அவர் கூட்டிட்டு வரேன்னு கிளம்பிட்டிய. பிரயாணத்தை பாதியில நிறுத்திடாதீங்க ஓனரு. உங்களை கூட எல்லாம் வாரதுக்கு நான் நிறுத்துறதே நல்லது. சேகரு தம்பி, சேகரு இல்ல சேகர் என்ன பண்ணிட்டு இருக்கா? சேகர் சேகர் சாமி இல்ல, நான் அத்தனை தடவை சேகர் சேகர்னு கத்துனேன்னு ஒரு காதுல விழலையோ? அவன் வந்து சேகர் அப்படின்னு ஓடியாரா? இல்லக்கா, சாமி கிட்ட கேட்காத வந்தேன். அப்போ நான் கூப்பிட்டது உனக்கு கேட்கல? இல்லக்கா, நான் பாத்ரூம்ல இருந்தேனா அதனால கேட்கல. ஆமால, நான் கூடுமாரி பாத்ரூம்ல இருந்திருப்பா, இவ கூடுமா தெருவுல இருந்திருப்பா. இல்லக்கா, பாத்ரூம்க்கு வெளிய இருந்தேன். ஏதி இருப்பா, நீ என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்க? சேகர் என்ன என்ன குடுமி? உங்க பேர் என்ன? சேகர் சேகர் கிட்ட தான் பேச வந்தேன். ஆமா, இவர் சேகர்ட்ட பேசிடுவாரு. நீ என் தம்பிட்ட எதுக்கு பேசணும்?
ஏக்கா, சாமி ஏதாவது கேட்க தான் வந்திருப்பாக்கா. சும்மா இருக்கா, என்னன்னு கேட்டுருவோம். என்ன சாமி? சேகர், எத்தனை மணிக்கு கிளம்பணும் சேகர்? ஃப்ளைட் எத்தனை மணிக்கு சேகர்? அப்புறம் என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்துட்டு போகணும் அது சொல்லவே இல்ல சேகர். கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா எடுத்து வச்சிருவேன்.
அரை கிலோ மாட்டு சாணியோ ஒரு கிலோ ஆட்டு புழுக்க எடுத்து வைப்பியா?
எதுக்கு?
குடுமி வச்சிருக்கவீங்களா? வெளிநாட்டுக்கு போகும்போது அதான் தின்னுக்கிட்டு போணுமா? போ, போய் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்க, பேதி எடுப்பா.
ஓனரு, வயசு பிள்ளை எதுக்கு அப்படி பேசுறிய?
அப்போ வயசான கிளவி ஒண்ணு பேசட்டுமா?
ஏக்கா, சும்மா இருக்கா. சாமி தெரியாம தானே கேட்க வந்திருக்கா.
ஆமால, இவளுக்கு ஒண்ணும் தெரியாது, கொடி பிடிச்சிட்டு நீ வா. வேணும்னே நான் போற அன்னைக்கு பார்த்து எல்லாரும் டிக்கெட் போட்டு வச்சிருக்காங்க.
சேகர், ஃப்ளைட் எத்தனை மணிக்கு சேகர்? இன்னும் என்கிட்ட டிக்கெட் தரவே இல்ல.
என்னது டிக்கெட் என் தம்பி தரலையா? அவன் என்ன பிளேன ஓட்டிக்கிட்டு இருக்கான் உனக்கு டிக்கெட் போட்டு தரக்கு?
ஓனரு, சேகர் தம்பி தான் இங்க எல்லாத்துக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டிருக்காரு ஓனரு.
என்னது என் தம்பி உங்களுக்கு டிக்கெட் போட்டிருக்கானா? இல்ல பேதி இருப்பா, என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்கா?
ஏக்கா, அது வந்து வெளிநாட்டுக்கு நீ ஒத்தையா போறல்ல?
ஏ அதுக்கு உன் செலவுல டிக்கெட் போட்டு கொடுத்தியா இவளுக்குல?
இல்லக்கா, உனக்கு இங்கிலீஷும் பேச தெரியாதுல்ல, அதான் சாமி வந்தா உனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்குமேனே.
டிக்கெட் போட்டு வச்சிருக்கா நீ தான்.
ஏக்கா, சாமிக்கு மட்டும் தான் நான் போட்டேன், மீதி எல்லாரும் அவங்க தான் ரூபா தந்தாங்க.
அப்போ அவ ஆட்டக்காரிக்கு?
அவங்களுக்கும் நான் தான் போட்டேன். சாமியை தனியா அனுப்ப முடியாதுன்னு சொன்னாங்களா, அதனால அவங்களுக்கு சேர்த்து டிக்கெட் போட்டேன்.
இல்ல அப்ப நீ என்ன இந்த ஊர்ல கோடீஸ்வரனா? இல்ல உனக்கு ரூபா மரத்துல காய்க்குதா? உன்கிட்ட சம்பள பணத்தை நாங்க வாங்காம வச்சிருந்தோம்ல, எங்களை தானே சொல்லணும். எதுக்கு இப்படி பண்ண?
ஏக்கா, உனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்குமேனே.
அக்காளுக்கு ஹெல்ப்பா இருக்கான்னு நினைச்சீனா நீ லீவ் போட்டு வரணும். அதை விட்டுட்டு இந்த குடுமி கொண்டக்காரி எல்லாம் என் பின்னாடி அனுப்பி விடக்கூடாது. குடுமி மரியாதையா டிக்கெட்டுக்கான ரூபாய் தந்துரு, இல்லன்னு வச்சுக்க பிளேட்ல இருந்து குடுமி அறுத்து கீழே வீசி விடுவேன்.
உங்க பாருங்க வானர் ரவியல, உங்க நல்லதுக்காக தான் உங்க கூட இப்ப நான் ஃப்ளைட்ல வாரேன். சும்மா இப்படி அப்படின்னா பேசிட்டு இருக்காதங்க சொல்லிவிட்டேன்.
ஆமா, என் நல்லதுக்கு தான் நீ வார. நீங்களெல்லாம் வந்தாலே எனக்கு சோதனையா தான் இருக்கும். தம்பி சேகரி, என் டிக்கெட்டு பாட்டி டிக்கெட் இந்த மத்த டிக்கெட்ல கேன்சல் பண்ணு. நீ எல்லாம் என் கூட வரக்கூடாது.
ஏக்கா, கேன்சல் பண்ணா பணம்லாம் திருப்பி தர மாட்டாங்க.
என்னது பணம் தர மாட்டாவளா? யாருல தர மாட்டேன்னு சொன்னது? நான் வந்து கேட்கேன்.
ஏக்கா, அப்படிலாம் கேட்க முடியாதுக்கா. ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். பணம்லாம் திருப்பி தர மாட்டாங்க. நம்ம டிராவல் பண்ணி தான் ஆகணும்.
ஆமால, இங்க இருந்து போறதுக்கு டிக்கெட்டு, அங்க இருந்து வரதுக்கு டிக்கெட்டு, மொத்த ரூபாய் இந்த குடுமிக்க கொண்டைக்கு செலவழிச்சுட்டு இரு. ஆமா, அந்த மீன்காரி மாவ வரலாம்.
இல்லக்கா, கண்மணி வரல.
ஏன் வரல? இவ வந்தாச்சுன்னு அவளும் வரேன் பாரு.
அது வந்துக்கா, நான் வரல, அதனால வரல.
ஏல நீ வந்தா எதுக்கு அவ வரணும்?
அது ஒண்ணும் இல்லக்கா, நாங்க பேசிட்டு வருவோம்ல ஃப்ரெண்ட்ஸ்ல.
இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சு பிடிச்சு தான் நீ விளங்காம போய்கிட்டு இருக்க. இந்த குடுமிக்காரி கொண்டக்காரி எல்லாம் உனக்கு ஃப்ரெண்டு. இதுல இந்த குடுமிக்காரிக்கு டிக்கெட் வேற.
ஓனரு, பிளேன்ல வரதுக்கு என்ன சாப்பாடு கட்டி இருக்கியே?
ஆ, புல்லா புண்ணாக்கம்.
ஏன் ஓனர் தான் புல்லு புண்ணாக்கு தான் திங்கணுமா ஃப்ளைட்ல?
என்னது?
ஒண்ணும் இல்ல, மொத்தத்துல யாரும் சோறு கறி எடுத்துட்டு போய் திங்க கூடாதான்னு கேட்டேன்.
திங்க கூடாது. நீங்களும் வேற இடத்துல சோறு கறி எங்க திங்க?
ஏக்கா வீட்டுக்கு அவனுக்கு ஒரு துணைக்கு எல்லாரும் வந்துட்டு போட்டோம். எல்லாரும் ஜாலியா போயிட்டு வாங்க.
இவியல கூட போன ஜாலி எங்க இருந்து போவேன்? சாத்தாங்களை பிடிச்சிட்டு போற மாதிரி தான் இருக்கான்.
சேகர், நான் போய் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வைக்கிறேன். நீயே கார்ல கொண்டு போய் விட்டுரு சேகர்.
போ போ, போய் எடுத்து வச்சுட்டு வா. அங்க வந்து இன்னைக்கு ஏதாவது ஏட கூடமா பேசி குடுமையை கொண்டே சேர்த்து அறுத்துப்படி.